Hello guys, welcome to KSY கற்றல் உலகம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 8th Tamil புக்கில் நியூவாக ஒரு லெசன் கொடுத்துருக்காங்க. அந்த லெசன் தான் பார்க்க போகிறோம். சிங்கி பெற்ற பரிசு. இது யார் எழுதியிருக்காங்கன்னு பாருங்கள். திரியோடு ராசப்ப கவிராயர். பாக்ஸ் பாருங்கள். நாட்டுப்புற பாடல் வடிவில் அமைந்த இலக்கியம் குற்றால குறவஞ்சி. பல ஊர்களுக்கு சென்று குறி சொல்லி பரிசு பெற்று வருகிறாள் சிங்கி. அவள் பெற்று வந்த பரிசு பொருள்களை கண்டு குழம்புகிறான் சிங்கன். அவன் வினவும் வேடிக்கையான வினாக்களையும் அதற்கு சிங்கி கூறுகின்ற விடைகளையும் அறிவோம். அப்போ சிங்கி வந்து குறி சொல்லி போயிட்டு நிறைய பரிசு பொருள் வாங்கிட்டு வர்றாங்க. அதை பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னா கொஸ்டின் கேட்குறாங்க. சிங்கன் கொஸ்டின் கேட்குறான். இப்போ அதுதான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறது அந்த உரையாடல் தான் இந்த லெசனில் கொடுத்துருக்காங்க. சொல்லும் பொருளும் பார்ப்போம். கொத்தார் அப்படின்னா பூங்குத்துகளை அணிந்த, குழல் கூந்தல், சிலம்பு பாடகம் கெச்சம் தண்டை காலில் அணியும் அணிகலன்கள், கோலத்து நாடு கலிங்க நாடு, நாங்குழு மண்புழு, மாண்ட இறந்த, பண்டு முன்பு, காலாளி கால் மோதிரம் அல்லது மெட்டி. இப்போ பாட்டோட பொருள் பாருங்க. அந்த சிங்கன் வந்து கொஸ்டின் கேட்பாங்க, எத்தனை நாள் எங்கே போயிருந்த அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து குறி சொல்ல போயிருந்த அப்படின்னு ஆன்சர் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு பொருளை பார்த்து கேட்பாங்க பாருங்க. உன் காலின் மேல் பெரிய விரியன் பாம்பு கடித்து கிடக்கிறதே, அது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து சேலத்து நாட்டில் குறி சொல்லி நான் பெற்ற பரிசாகிய சிலம்புதா அப்படிங்கிறாங்க. அப்போ விரியன் பாம்பு எது கூட கம்பேர் பண்ணுறாங்கன்னா சிலம்பு கூட. அது எந்த நாட்டில் வாங்கினாங்கன்னா சேலத்து நாட்டிலேயே. ஆமாம், ஓகேங்களா. விரியன் பாம்பு சேலத்து நாட்டில், அது வந்து சிலம்புக்கு இப்போ கம்பேர் பண்ணுறாங்க. சேலத்தார் அணிவித்த சிலம்புக்கு மேலே திருகுமுருளாக இருப்பது என்ன சிங்கி? அது வந்து கலிங்க நாட்டார் எனக்கு பரிசாக அளித்த முறுக்குகள் நிறைந்த தண்டை. அப்போ திருகுமுருகல்னா தண்டை, எந்த நாடுன்னா கலிங்க நாடு. அடுத்தது, நீண்டும் குறுகியும் மண்புழு போல தெரிவது என்ன? நான் குறி சொன்னதை கேட்டு பாண்டியனின் மகள் பரிசாக வழங்கிய பாடகம். அப்போ மண்புழு அப்படிங்கிறது வந்து பாடகம், சரிங்களா. யார் கொடுத்துருக்காங்க? பாண்டியனின் மகள். அப்போ பாடகம் பாண்டியனின் மகள். அடுத்தது, இறந்து போன தவளையை உன் காலில் கட்டியிருக்கிறாயே, அது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இறைவனாகிய குற்றாலநாதரின் கோவில் பெண்கள் எனக்கு அணிவித்த மணிக்கச்சம் அப்படிங்கிறாங்க. அப்போ தவளை பார்த்தீங்கன்னா மணிக்கச்சம் யார் கொடுத்துருக்காங்கன்னா இறைவனாகிய குற்றாலநாதரின் கோவில் பெண்கள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது, சுண்டு விரலை வந்து குண்டல பூச்சி சுருண்டு கிடக்குது. அது பார்த்தீங்கன்னா கண்டிய நாட்டில் பரிசாக பெற்ற கால் மோதிரமும் பீலியும். அப்போ ஒவ்வொரு பரிசு பொருள் அது எந்த நாட்டில் வாங்கியிருக்காங்க, எது கம்பேர் பண்ணியிருக்காங்க, அதனால் பார்த்துக்குங்க. இப்போ விரியன் பாம்பு அப்படின்னா சேலத்து நாடு சிலம்பு, திருகுமுருகல்னா தண்டை கலிங்க நாடு, மண்புழுங்கிறது வந்து பாடகம் பாண்டியன் மகள். இறந்து போன தவளை வந்து மணிக்கச்சம். இறைவனாகிய குற்றாலநாத கோவில் பெண்கள் கொடுத்துருக்காங்க. சுண்டு விரல் குண்டல பூச்சி வந்து கண்டிய நாடு கால் மோதிரமும் பீலியும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா, இது கொஞ்சம் பார்த்துக்குங்க. அடுத்து நூல்வழி பார்க்கலாம். திரிகூட ராசப்ப கவிராயர் தென்காசி மாவட்டத்தில் பிறந்தவர். திருக்குற்றாலநாத கோவில் வித்துவான் என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர். அப்போ திருக்குற்றாலநாத கோவில் வித்துவான்னு யார் சிறப்பு பெயர் பெற்றிருக்காங்கன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். இவரோட நூல்கள் பார்த்தா திருக்குற்றால தலபுராணம், திருக்குற்றால மாலை, குழல்வாய் மொழி, பிள்ளை தமிழ் இதெல்லாம் எழுதியிருக்காங்க. இவர் நூலில் வந்து திருக்குற்றால குறவஞ்சி என்னன்னு சொல்கிறாங்கன்னா திரிகூட ராசப்ப கவிராயரின் கவிதை கிரீடம்னு சொல்கிறாங்க. அப்போ எது வந்து திரிகூட ராசப்ப கவிராயரின் கவிதை கிரீடம்னு பார்த்தீங்கன்னா திருக்குற்றால குறவஞ்சி. சரிங்களா? இப்போ கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். மனதில் தோன்றிய கருத்துக்களை டேஸ் பேச வேண்டும், அஞ்சாமல் பேச வேண்டும். முறுக்குகள் நிறைந்த தண்டையை பரிசாக அளித்த நாடு கலிங்க நாடு. பயம் இல்லை பிரித்தெழுதுக, பயம் கூட்டல் இல்லை. கால் கூட்டல் ஆளி, ஆப்ஷன் இ காலாளி. சிங்கிக்கு பல வகை பரிசு பொருட்கள் கிடைக்க காரணம் குறி சொல்லுதல். பொறுத்துக. பாம்பு, பாம்பு வந்து சிலம்பு, எந்த நாடு? சேலம் நாடு. மண்புழு பாடகம். தவளை மணிக்கச்சம். குண்டலப்பூச்சி கால் மோதிரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.